ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பேச்சுலர்ஸ்க்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான அவல் உப்புமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ அவல், தாளிப்புக்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். கடலைப்பருப்பு, காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய், வரமிளகு, கறிவேப்பிலை, துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது 1/4 கிலோ அவலை ரெண்டு முறை நல்லா அலசி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அலசின அவல் பார்த்திங்கன்னா துரு துருவலாக இருக்கணும், குழையாமல் பார்த்துக்கணும். இப்போ தாளிப்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே கடுகு நல்லா வெடித்ததுமே வரமிளகு பிச்சு போட்டுடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பச்சை மிளகும் போட்டு நல்லா சூடானதும் கடலைப்பருப்பும் போட்டு நல்லா தாளித்து விட்டுடலாம். இப்போது கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ண வெங்காயமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ப்ரௌனிஷ் ஆக வேண்டாம், ஜஸ்ட்டு வதங்கினா மட்டும் போதும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த ரெசிபி 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம் அண்ட் ஹெல்த்தியும் கூட. உங்கள்கிட்ட வெஜிடபிள்ஸ் இருந்தால் கேரட், பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் கூட சேர்த்து இந்த உப்புமாவில் சேர்த்திக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணுறேன். வெங்காயம் ஜஸ்ட் 50% வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் அலசின அவல் இதில் சேர்த்திடலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் உப்புமா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அவலை நல்லா அவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த உப்புமாவுக்கு கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்க நான் 1/2 கப் துருவன தேங்காவும் சேர்த்திடலாம். இப்போ எல்லாம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த உப்புமா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.